Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அனுபவ பாத்தியம் சம்மந்தமாக ஒரு டவுட்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ அந்த டவுட்டுக்கு ஆன்சர் பண்ணுறதா வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நிறைய பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டவுட்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அனுபவித்து கொண்டே விளைநிலமாக உழைப்பு ப்ளஸ் செலவு செய்து வந்தும் வருவாய் இல்லாமல் பாதுகாத்தும் இருந்தால் 13 வருடங்கள் கழித்து விளைநிலத்தை விற்கிறார் ஓனர், இழப்பீடு கோர முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இப்போ ஒரு இடத்த வந்து நீங்கள் 13 வருஷமாக வந்து என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதை வந்து பாதுகாத்துட்டு வந்திருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் அதை வந்து அந்த செலவு செஞ்சு அதில் வந்து நம்ம முட்டுவலி போட்டு என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா விளைய வச்சிருக்கோம். ஸோ இப்போ வந்து அந்த ஓனர் வந்து விற்கிறாரு அப்படின்னா அதில் 13 வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நம்ம இழப்பீடு கோர முடியாது. அதாவது எப்படி அப்படின்னா, அந்த நீங்கள் இந்த அதிலிருந்து எந்த ஒரு வருமானத்தையும் நீங்கள் எடுத்திருக்கக்கூடாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து நீங்கள் வந்து செலவு செஞ்சுருக்கீங்க, உழைச்சிருக்கீங்க, அதுலேருந்து வர்ற வருமானத்தை நீங்கள் தான் எடுத்திருப்பீங்க. அப்போ உங்களுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அது ஒரு குத்தகை வந்து அதாவது குத்தகை அமௌண்ட்டாக வாங்காமல் அதுலேருந்து வர்ற லாபத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு உங்களை பாதுகாக்கிறதுக்கு வச்சுருக்காரோ தவிர அதை வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரதிபலனுமே எதிர்பார்க்காம அவர் வந்து உங்களுக்கு கொடுக்கல. ஸோ அப்படி கொடுத்துருந்தா மட்டும்தான் அது அனுபவ பாத்தியம் கொண்டாட முடியும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து வசிச்சுட்டு வரோம், யாருமே வந்து அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. நீங்கள் வடுக்கு இருந்துட்டே வரீங்க, ஒரு 20 வருஷம் 30 வருஷம் இருக்கிறீங்க, இல்லை 13 வருஷம் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து எந்த ஒரு நிதியோ வந்து அவங்க வாங்கியிருக்கக்கூடாது. ஒரு 5 ரூபா வாங்கியிருக்காங்க, 10 ரூபா வாங்கியிருக்கனாலும் அதுக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துக்கு உங்களை வாடகைக்கோ இல்லை எதுக்கோ வச்சுருக்காங்க, அதுக்கு உண்டான காசை வாங்கிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ அது வந்து நீங்கள் அனுபவமாக வந்து அதை சொல்லக்கூடாது. ஸோ அப்போ அப்படி பார்க்குறப்போ நீங்கள் வந்து அதில் வந்து நல்லா உழைப்பு போட்டிருக்கீங்க இல்லைன்னு சொல்ல, அதே மாதிரி அதுக்கு செலவு பண்ணியிருக்கீங்க, கண்டிப்பாக வந்து பண்ணியிருப்பீங்க, அதுக்கு உண்டான ரிட்டர்ன்ஸை வந்து நீங்கள் எடுத்திருப்பீங்க. இப்போ ஒரு விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து லாபமோ நட்டமோ நிறைய பேர்த்துக்கு விவசாயத்தில் லாபம் வர்றதில்ல தான், உண்மையை ஒத்துக்கிறோம். ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து வர்ற ஈல்டை கொஞ்சமாவது நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க. அப்போ நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறதுனால அதை வந்து கண்டிப்பாக அனுபவ பாத்தியம் அப்படிங்கிறதெல்லாம் வராது. நீங்கள் இழப்பீடும் வந்து கேட்க முடியாது, அதாவது லீகலாக கேட்க முடியாது. அப்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்களா பார்த்து உங்களுக்கு ஏதாவது தரலாம். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து நீங்கள் அந்த இடத்த வந்து பாதுகாத்துட்டு வந்திருக்கிறீங்க, யாரையும் ஆக்கிரமிக்க விடாமல் உங்களுக்கு வந்து நல்ல விளைநிலமாக அதை மாற்றிருக்கீங்க அப்படிங்கிறனால அதை வந்து மதிப்பு கூட்டி தான் வந்து நமக்கு கொடுத்துருக்கீங்க. ஸோ அப்போ மதிப்பு கூட்டி கொடுக்கறதுனால நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து விற்கிறவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, அதாவது இப்போ அந்த ஓனருக்கு நீங்கள் சொல்கிற ஓனருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு அங்கே தென்னம்பிள்ளை வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த தென்னம்பிள்ளையும் சேர்த்து தான் விற்க போகிறார். அப்போது அதெல்லாம் வந்து நீங்கள் வளர்த்திருக்கீங்க அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒரு அமௌண்ட் அவர் தரலாம். ஸோ அது வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில் தரலாமா தவிர சட்டப்படி நீங்கள் உரிமை கொண்டாட முடியாது. ஏன்னா 13 வருஷம் வந்து நீங்கள் அங்கே இருந்திருக்கீங்க, அவர் உங்களை இருக்க வச்சிருக்காரு, அதுக்கு உண்டான பணமாக வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா உங்கள் உழைப்பை வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதை நீங்கள் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நன்மை வேணுங்கிறதுனால அதுலேருந்து வர ரிட்டர்ன் எடுத்திருக்கீங்க. அப்போது இதில் அனுபவ பாத்தியம் அப்படிங்கிறது வராது. ஸோ கண்டிப்பாக உங்களால் வந்து லீகலாக எந்த இழப்பீடும் வந்து எடுத்துக்க முடியாது. பட் வந்து அவராக வந்து பார்த்து கொடுத்தாங்க அப்படின்னா வாங்கிக்கலாம். இல்லை நீங்களாக கூட வந்து யாரோ ஒரு ஊர் பெரியவங்களை வச்சு நம்ம வந்து என்ன அப்படின்னா பேசலாம். கோர்ட்டுக்கு போனீங்க அப்படின்னா இதில் எந்த வகையிலையும் வந்து நமக்கு சாதகமாக தீர்ப்பு வராது. நீங்கள் யாராவது ஊர் பெரியவங்களை வச்சு இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன், இந்த இவ்வளோ தூரம் வந்து வேலை செஞ்சுருக்கேன், இப்போ வந்து திடீர்னு வெளியே போக சொன்னால் எங்களால் வந்து போகிறக்கு கொஞ்சம் வந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, அதனால எனக்கு ஒரு இழப்பீடு ஒரு அமௌண்ட் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸோ யாராவது தரக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி தான் வந்து பண்ண முடியும் தவிர அனுபவ பாத்தியம் எல்லாம் வராது. ஸோ அனுபவ பாத்தியம் சம்மந்தமாக 2-3 வீடியோக்கள் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஸோ அதையும் வந்து ரெஃபர் பண்ணி பாருங்கள். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு உங்கள் கமெண்ட்ஸ்க்கும் வந்து ஆன்சர் வேணும், உங்கள் கொஷின்ஸ்க்கு ஆன்சர் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.